வணக்கம். எந்த உணவுல லிமிட் வேணும் தெரியுமா? இன்றைய அவசர காலத்துல எந்த ஒரு ஆரோக்கியமான உணவையும் தேர்ந்தெடுத்து சாப்பிட்ற பொறுமை யாருக்குமே கிடையாது. அதனால நிறைய மக்கள் இளம் வயசுலயே பல நோய்களுக்கு ஆளாயிறாங்க. அதிலும் ஆரோக்கியமற்ற உணவுகளை அதிக அளவுல உணவுல சேர்த்துக்கிறதுனாலதான் இதய நோய், ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இதெல்லாம் ஏற்பட்டு இதனால உடல்நிலை மிகவும் மோசமா இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் நாம சாப்பிட்ற உணவுல சரியான கவனம் இல்லாததுதான். எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு சில உணவுகளை எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாம வாங்கி சாப்பிட்டுறோம். கட்டுப்பாடு இல்லாதனாலதான் பலருக்கும் திருமணம் ஆனதுக்கு முன்னாடியே பல நோய்கள் வந்துடுது. அதனால ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியாம மிகவும் அவஸ்தைப்படுறாங்க. அதுக்காக எந்த ஒரு உணவையும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லல. சாப்பிட்ற உணவுல கட்டுப்பாடு வேணும். அதனால கட்டுப்பாடு இருந்தீங்கன்னா எந்த ஒரு நோயும் உடலை தாக்காது. அதிலும் நம்ம முன்னோர்கள் சொல்லும் போது ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழி என்னன்னு பார்த்தோம்னா, அளவுக்கு மிஞ்சணும்னா அமுதமும் நஞ்சுதான் அப்படின்னு சரியாதான் சொல்லியிருக்காங்க. அளவோடு சாப்பிட்டோம்னா வளமோடு வாழலாம். அதனால எந்த உணவுகளை கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு பார்க்கலாம். கார்பன். நிறைய ஆய்வுல கார்பன் நிறைஞ்ச உணவுப் பொருட்களை சாப்பிட்டோம்னா உடலுக்கு கேடு விளையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பொருள்களை குறைஞ்ச அளவுல சாப்பிட்டோம்னா எந்த ஒரு தீமையும் ஏற்படாது. அதனால அதிகமா இருந்துச்சுன்னா ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம தூக்கமின்மையும் ஏற்படும். அதுல ஒரு அடிமையாக்குற பொருள் என்னன்னு அது நம்மள அடிமையாக்குற பொருள்னு சொல்லலாம். கோலா. கார்போனேட் பானமான கோலாவுல எந்த ஒரு ஊட்டச்சத்துமே கிடையாது. அதுல சர்க்கரை மற்றும் அடிமையாக்குற பொருள் அதிகமா இருக்கு. இதனால வயிற்றுல எரிச்சல் ஏற்படுறது மட்டும் இல்லாம எலும்புகளுக்கும் பாதிப்பை உண்டாக்கிடும். அதனால இந்த வகையான கார்போனேட்டட் பானங்களை அளவா குடிக்கிறது ரொம்ப நல்லது. வெண்ணெய். வெண்ணெயில அதிக அளவு கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் இருக்கு. அதனால இது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் உணவுல சேர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. Fast food burger. Fast food உணவுகள்ல கலோரிகளும் கொழுப்பு, கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் நார் சத்து குறைவாகவும் இருக்குது. அதனால இத ஃபாஸ்ட்ஃபுட் கடைகள்ல சுவைக்காக அதிகமா ஆரோக்கியமற்ற பொருட்களை சேர்த்து தயாரிச்சு விற்பனை வாங்கி செய்ய சாப்பிட்றதை விட வீட்லயே காய்கறிகளை பயன்படுத்தி செஞ்சு சாப்பிடலாம்.
பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. இந்த மாதிரியான இறைச்சியில நைட்ரேட்ஸ் அதிகமா இருக்குது. உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்த ஒரு பொருள். அது மட்டும் இல்லாம அதுல சாச்சுரேட் கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்குது. அதை இறைச்சி அதிகமா வாங்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சுத்திகரிக்கப்பட்ட உணவு. சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளான சர்க்கரையும் மாவு பொருள்கள்ல ரொம்ப குறைவான அளவிலேயே ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால ஒன்றான சர்க்கரை சாப்பிட்டோம்னா உடல் எடை அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம பற்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதிலும் மாவுல எந்த ஒரு நார் சத்தும் இல்லை. அதை அதிக அளவுல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காய்கறி எண்ணெய். சமையல்ல பயன்படுத்துற காய்கறி எண்ணெயில கொழுப்பு அதிகமா நிறைஞ்சிருக்கு. இதனால உடல்ல அது மட்டும் இல்லாம நம்ம சாப்பிட்ற உணவுல இதய நோய், புற்றுநோய் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த எண்ணெயை குழந்தைகளுக்கு உணவுல தினமும் 3 to 4 spoon சேர்த்தோம்னா போதுமானது. வெள்ளை பிரெட். மைதாவில் ஆன வெள்ளை பிரெட்ல ரொம்ப குறைஞ்ச அளவுலயே ஊட்டச்சத்து இருக்கு. இதுல விட்டமின்கள் 70%, நார் சத்து 80% குறைவா இருக்குது. இத்தகைய உணவுப் பொருட்களை தினமும் மற்றும் அதிகமா சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நிறைய ஆரோக்கிய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.